மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில நம்ம Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றியும் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். ராசி பலன்களை பற்றியும் பார்த்துன்னு இருக்கோம். குறிப்பா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, மாச ராசி பலன் இப்படி எல்லாம் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இப்ப இன்னைக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நம்ம இப்ப பார்க்க போறோம். அனைவருக்கும் என்னுடைய 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப குறிப்பா மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இப்ப மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் எந்த செயலையும் முடிவு பெறாமல் போகும். தொழில கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நிதானத்தோட நிறைவேற்றி கொள்ள முடியாமல் போகும். நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள முடியாமல் போகும். திடீர் செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். யோசித்து செயல்பட வேண்டிய நாள். புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் சிறந்து விளங்குவீர்கள். குரு பகவான் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில், அதாவது வருகின்ற 14/5/2025 முடியவோ அதன் பிறகு ஜென்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் ஆடம்பரத்தை சற்று குறைத்துக் கொண்டு எதிலும் கவனத்தோடு செயல்பட வேண்டும். பணவரவில் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் எதிர்பாராத சில உதவிகள் கிடைத்து அதன் மூலம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய பலமும் உங்களுக்கு உண்டாகும். நெருங்கியவர்களின் மூலம் தக்க சமயத்துல கிடைக்கும் உதவியால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து வகையில் அடைவீர்கள். பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த மனக்கவலைகள் எல்லாம் படிப்படியாக விலகி மன நிம்மதி உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலும் சற்று கவனத்தோடு சிந்தித்து செயல்பட்டா எதையும் சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்ல, புதனுக்கு நட்பு கிரகமான சனி பகவான் பாக்கியஸ்தானமான 9இல் சஞ்சரித்தாலும் வருகின்ற 29/3/2025 முதல் ராசிக்கு 10ஆம் வீட்டில் திருக்கணிதப்படி சஞ்சாரம் செய்ய இருப்பதால தொழில் வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பையும் நீங்க தள்ளி விடாம சரியான முறையில கையாண்டீங்கன்னா மட்டுமே எதையும் எதிர்கொண்டு முதலீடு செய்ததை எடுக்க முடியும்.
அதே சமயம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருந்தால் தேவையற்ற நெருக்கடிகளை ஏற்படாமல் தவிர்க்கலாம். புதிய முடிவுகள் எடுக்கும் போது கூட்டாளிகளை ஆலோசித்து செயல்படுவதன் மூலம் அனுகூலமான பலன்களை அடைய முடியும். எதிலும் அதிக முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரத்துல சில முக்கிய விஷயங்கள்ல வேலையாட்களை நம்ப வேண்டாம். வெளியூர் வெளிமாநிலங்கள் மூலமாக சில ஆதாயங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் பணியில் மட்டும் கவனமாக செயல்படுவது நல்லது. எதிலும் நிதானமாக செயல்பட்டால் எடுத்த பணியை விரைவில் செய்து முடிக்க முடியும். வேலை சுமை சற்று கூடுதலாக இருந்தாலும் ஓய்வு நேரம் சற்று குறையும் என்றாலும் ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. மேலதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பதும் எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொண்டு உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாட்டோடு இருப்பது மிக மிக அவசியம். வருகின்ற மே மாதம் குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கும் நேரத்துல 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை குரு பார்ப்பார் என்பதால் மங்களகரமான சுப காரியங்கள் நிகழக்கூடும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் உண்டாகும். சர்ப்பகிரகமான ராகு கேது ஆண்டு தொடக்கத்தில் 4இல் கேது 10இல் ராகுவாக சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு சில அலைச்சலை தரக்கூடிய அமைப்பு என்றாலும் திருக்கணிதப்படி 18/5/2025 முதல் 3இல் கேது 9இல் ராகுவாக சஞ்சாரம் செய்ய இருப்பது சற்று சாதகமான அமைப்பு என்பதனால உங்கள் செயல்களுக்கு நல்ல ஆதரவு கிடைத்து சில ஆதாயத்தை அடைவீர்கள். குறிப்பா முக்கிய விஷயங்களை வெளிநபர்களிடம் பேசாமல் இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதன் மூலம் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். திருமணத்தில் சிறு சிறு இடையூறுகள் இருந்தாலும் உடனே நல்ல வரன்கள் தேடி வரும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போனால் ஒற்றுமையும் அந்யோன்யமும் சிறப்பாக இருக்கும். புத்திரபாகியம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சுப செய்தி விரைவில் வரும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிகவும் கவனமாக இருங்கள். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகளில் தீர்ப்பு சாதகமாக அமையும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். தொழில் ரீதியான பயணங்களால அனுகூலம் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான கிழமை வியாழன். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து தீபமேற்றி வழிபட்டு வர நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.